குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை மற்றும் தொடர்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மூன்று கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 5, 9, 10 இந்த வீட்டு அதிபதிகளுடைய சேர்க்கை, பார்வை மற்றும் தொடர்பு, இந்த கிரகங்களுடைய பலன் என்ன என்பதை பார்க்க போகிறோம். 9, 10 கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை, தொடர்பு இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இணைவுக்கு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஆன்மீகத்தில் அதிகப்படியான நாட்டத்தை ஏற்படுத்தும், ஆன்மீக சிந்தனையை உண்டாக்கும், ஆன்மீக தொண்டு செய்வார்கள். இவர்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் இதெல்லாமே மிக சிறப்பான ஒரு நிலையில் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த 9, 10 அதிபதிகள் தொடர்பு, சம்பந்தம், சேர்க்கை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அடிமை வேலைக்கு போக மாட்டாங்க. பொதுவாக தர்ம கர்மாதிபதி உள்ள யோகம் உள்ள ஜாதகத்தில் பிறந்த ஜாதக அன்பர்கள் எக்காரணம் கொண்டும் அடிமை வேலைக்கு போக மாட்டாங்க. சுயமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அல்லது இவருக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ஜாதக அன்பர்கள் இருப்பார்கள். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் எப்படி செயல்படும், எந்தெந்த லக்கணங்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு அப்படின்றத தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மேஷ லக்னத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி குரு, 10ஆம் அதிபதி சனி பகவான். அப்போது இந்த கிரகம் ரெண்டுமே வந்து ஒன்றா சேரணும், இல்லைன்னா ரெண்டு பேரும் பார்த்துக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பு பெறணும். அப்படி சேர்ந்தால் இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செயல்படாது. ஏன்னா பாக்கியாதிபதி தர்மஸ்தானாதிபதி குரு, கர்மஸ்தானாதிபதி சனி பகவான்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னா பிரம்மஹஸ்தி தோஷத்தை உண்டு பண்ணுவாங்க. இந்த ஜாதகத்துக்கு மேஷ லக்கணத்துக்கு சனி பகவானே பாதகாதிபதியாகவும் வருவார். அந்த வகையில் மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை இந்த யோகம் செயல்படாது. மீறி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க அப்படின்னா பலவிதமான பாதிப்புகளை உண்டாக்குவாங்க. அதாவது தொழில் ரீதியாகவும் தந்தை வழி ரீதியாகவும் பலவிதமான பாதிப்புகளை உண்டாக்குவாங்க. மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தனித்தனியாக இருக்கலாம், தனித்தனியாக ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம், கேந்திர திரிகோணங்களில் இருக்கலாம். அதில் எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது. ஆனால் குருவும் சனியும் மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை ஒன்றா சேர்ந்தால் கண்டிப்பாக தந்தை வழியிலையும் தொழில் வழியிலையும் பாதிப்புகள் மற்றும் நண்பர்கள் வழியிலையும் பாதிப்புகளை உண்டாக்கும். அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை இயற்கையாகவே இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு. ரிஷப லக்னத்துல பிறந்துட்டாலே தர்ம கர்மாதிபதி யோகம் இயற்கையாகவே செயல்படும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சனி பகவானாகவே வருவார். தர்மஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி, கர்ம காரகன் எடுத்துக்கிட்டாலும் சனி பகவான் தான். இவர் ஒரே கிரகமாக வர்றதால சனி பகவான் எந்த விதத்திலையும் ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை பாதிக்கக்கூடாது. 3, 6, 8, 12 மறையக்கூடாது. அப்போ சனி பகவான் திரிகோணம் கேந்திரம் 1 5 9 1 4 7 10 2 11 இந்த இடங்களை நின்னார்னா மிகச்சிறப்பான யோகத்தை கொடுப்பாங்க. பொதுவாகவே ரிஷப லக்னத்துக்காரர்கள் எக்காரணம் கொண்டும் இயற்கையாகவே அடிமை வேலைக்கு போக மாட்டாங்க. மற்றவங்ககிட்ட கை கட்டி வேலை பார்க்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மனதினுடைய எண்ண ஓட்டங்களும் அப்படித்தான் இருக்கும். ஆகையினால ரிஷப லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இயற்கையாகவே உண்டு. அதனால் இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் சாதித்து காட்டுவார்கள். ரெண்டாவது, இவர்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீக நாட்டம், ஆன்மீக தொண்டு. இதுல 5ஆம் அதிபதியும் சேர்ந்து விட்டால் சாஸ்திரத்தில் நம்பிக்கை, சாஸ்திரத்தை நிறைய பேர் கற்றுக்கொள்வார்கள். இது போன்ற ஒரு அமைப்பை இந்த ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம். அடுத்து மிதுன லக்னம்.
இந்த மிதுன லக்னத்துக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதி சனி பகவான், 10ஆம் அதிபதி குரு பகவான். அப்போ மேஷ லக்னத்துக்கு சொன்னது போல மிதுன லக்னத்திற்கும் குருவும் சனியும் ஒன்றாக இணையக்கூடாது. இணைந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு. ஆனால் குருவும் சனியும் இணைந்தால் பிரம்மகஸ்தி தோஷம் மற்றும் அஷ்டமாதிபதியாகவும் இந்த சனி பகவான் மிதுன லக்னத்தை பொறுத்தவரை வருவார். அந்த வகையில மிதுன லக்னத்திற்கு குருவும் சனியும் சேர்ந்தாலும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படாது. தனித்து இருந்தால் மிக சிறந்த யோகத்தை கொடுப்பார்கள். ஆனால் இருவரும் ஒன்றாக இணைந்தால் அந்த யோகத்தை கெடுத்து விடுவார்கள். மேஷ லக்னத்துக்கு சொன்னது போல தந்தை வழி உறவுகள், தந்தை மற்றும் தொழில், வேலை, உத்தியோகம், நண்பர்கள், திருமண வாழ்க்கை, இதில் எல்லாத்திலையுமே ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் இந்த குருவும் சனியும் ஒன்றாக இணைந்தால் மிதுன லக்னத்தை பொறுத்தவரை. ஆக மிதுன லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இல்லை என்று சொல்லலாம். அடுத்து கடக லக்னம். கடக லக்னத்தை பொறுத்தவரை 9ஆம் அதிபதியான குருவும் 10ஆம் அதிபதியான செவ்வாயும் ஒன்று சேர்வது மிகச்சிறந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை மிகச்சிறந்த முறையில் செயல்படுத்தும். ஏன்னா கடகலக்னத்துக்கு செவ்வாய் 5ஆம் அதிபதியாகவும், அதாவது பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வருவார். இப்போ இதுல 5, 9, 10 இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்தாலே 3 பாவத்தையும் இணைக்கும். அந்த வகையில குருவும் செவ்வாயும் சேரும்போது மிகச்சிறந்த ஆன்மீக நாட்டம், சாஸ்திரங்களை கற்றுக்கொள்ளுதல், சாஸ்திர நம்பிக்கை, பல பேருக்கு இவர்கள் வேலை கொடுப்பவர்களாக, சிறந்த தொழில் அதிபர்களாக இருப்பார்கள். சிறந்த நிர்வாக திறமை, ஒரு விஷயத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை திறம்பட செயல்பட்டு கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். கடகலக்கணத்துக்கு குருவும் செவ்வாயும் ஒன்று சேர்வது மிகப்பெரிய ராஜயோகம் என்று சொல்லலாம். அடுத்து சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியான செவ்வாயும் 10ஆம் அதிபதியான சுக்கிரனும் ஒன்றா சேரணும். இவர்கள் இணைந்து 6, 8, 12 மறையாமல் எந்த லக்னமாக இருந்தாலும் 9, 10 அதிபதிகள் இணைந்து அல்லது சமசப்தம பார்வை பெற்று அல்லது நட்சத்திர பரிவர்த்தனை அல்லது வீடு பரிவர்த்தனை, 9ஆம் அதிபதி 10இல் இருப்பது, 10ஆம் அதிபதி 9இல் இருப்பது, இப்படி மாறி இருக்கும்போது எந்த வகையிலாவது தொடர்பு பெற்றால் அல்லது ஒரு கிரகம் தொடர்பு பெற்றாலும், அதாவது 9ஆம் அதிபதி 10இல் இருந்தாலும் போதும், இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும்.
அந்த வகையில் 6, 8, 12 மறையாமல் வக்கரம், நீசம், அஸ்தங்கம் ஆகாமல் இருக்கும்போது இந்த சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று சேர்வது மிகப்பெரிய ராஜயோகம் என்று சொல்லலாம். தர்ம கர்மாதிபதி யோகமாக இது செயல்படும். மற்றும் இதுல மூன்றாம் இடமும் சம்பந்தப்படுது. சுக்கிரனுக்கு மூன்றாம் இட ஆதிபத்தியம் ஒன்றது. இது வந்து முத்ராத யோகம், கஜெட்டட் ஆபீசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தையும் உண்டாக்கும். இதுல ஐந்தாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான ஒருவர். இவருக்கு அஷ்டமாதிபத்தியம் இருப்பதால குரு பகவான் இந்த கிரக இணைவுகளோட சேராமல் இருப்பது சிறப்பு. அந்த வகையில் சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாயும் சுக்கிரனும் எந்த விதத்திலும் கெடாமல் தொடர்பு பெற்று இணைந்து சுபஸ்தானங்களில் கேந்திரம் திரிகோணங்களில் நிற்கும் போது மிகச்சிறப்பான பலன்களை இந்த சிம்ம லக்கணத்துக்காரர்களுக்கு கொடுப்பார்கள். அது எந்த துறையில் இருந்தாலும் இவர்களுக்கு அந்த நிர்வாக திறமை, நிபுணத்துவம் அப்படின்றது வந்துடும். நிர்வாக திறமை அப்படின்னா எந்த ஒரு தொழில் வேலையில விட்டாலும் இவங்க வந்து அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும். லக்னாதிபதியை 10ஆம் அதிபதியை வர்றதால இதுல எந்தெந்த இடங்கள் சம்பந்தப்படும் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 1ஆம் இடம், சுக்கிரன் 2ஆம் இடம் மற்றும் லக்னாதிபதி 10ஆம் இடம், சுக்கிரன் 9ஆம் இடம். இந்த 4 இணைவு, 4 பாவ இணைவுகளை உண்டாக்கும் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்துச்சு அப்படின்னா. இதுல வந்து சனி பகவான் வந்து இணையக்கூடாது. ஏங்க அவர் 5ஆம் அதிபதி தாங்க அப்படின்னா 6ஆம் அதிபதியும் அவராகவே வருவார். அப்போ இணைஞ்சது அப்படின்னா இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய பலனை சற்று குறைத்து விடும். ஏன்னா நிறைய சிக்கலை உண்டாக்கும், நிறைய தடைகளை உண்டாக்கும் சனி பகவான் இணைந்தால். ஆக கன்னி லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரனும் புதனும் ஒன்றாக இணைந்து கேந்திர திரிகோணங்களில் நின்று ஆட்சி பெற்றிருந்தால் மிக சிறப்பான தர்மகர்மாதிபதி யோகத்தை ஈடுபடுவார்கள், தர்மகர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்துவார்கள். அந்த வகையில இவர்களுக்கு கணிதத்தில் மிகச்சிறந்த ஒரு நிலையை கொடுக்கும். அதே போல சாஸ்திர ஞானம், ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக நாட்டம், ஆன்மீக தொண்டு செய்வார்கள். அந்த வகையில் கன்னிலக்கணத்தை பொறுத்தவரை சுக்கிரனும் புதனும் ஒன்றாக இணைவது தர்ம கர்மாதிபதி யோகமே. அடுத்து துலாலக்னம்.
இந்த துலா லக்னத்திற்கு புதனும் சந்திரனும் இணைந்தால் தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தும். இந்த துலா லக்னத்துக்கு சனி பகவான் 4ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி ஆகிறார். அப்போ சனி பகவான் தாராளமாக புதன், சந்திரன், சனி இவர்கள் இணையலாமா கேட்டால் கண்டிப்பாக இணையலாம். இவர்களுக்குள் பார்வை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது சிறந்த முறையில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படும். அதே போல 5ஆம் இடம் சேரும்போது மிகச்சிறந்த ராஜயோகத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா 5, 10 சம்பந்தம் என்பது சக்கரவர்த்தி யோகத்தை ஏற்படுத்தும். சிறந்த அறிவாற்றல் சாஸ்திரம். 5ஆம் இடம் அதிபதி எங்கெங்கெல்லாம் 10ஆம் அதிபதியோட சேர்றாரோ அல்லது பார்க்கிறாரோ இவர்களெல்லாம் சாஸ்திர ஞானத்தை உண்டாக்கிடும். ஆன்மீக சிந்தனை முழுக்க முழுக்க இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஆன்மீகத்தை நாடிய இவர்களுக்கு சிந்தனைகளை உண்டாக்கும். அந்த வகையில இவர் பெயர் புகழ் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் லக்னத்தை பொறுத்தவரை சனி, சந்திரன் மற்றும் புதன் இவர்கள் இணைவு, தொடர்பு, பார்வை மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் என்பது எல்லளவும் மாற்றமில்லை. அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை சூரியனும் சந்திரனும் தர்ம கர்மாதிபதிகளாக வருவார். தர்மஸ்தானம் 9ஆம் இடம், கர்மஸ்தானம் 10ஆம் இடம். இந்த 9, 10 இணைவுகள் விருச்சிக லக்னத்துக்கு செயல்படும்னா கண்டிப்பா 100% செயல்படும். இதனுடன் குருவும் சேர்ந்து விட்டால் இன்னும் சிறந்த ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இது வந்து சுபக்கிரகம். சூரியன் சந்திரன் ரெண்டுமே வந்து ஒளி கிரகம். அந்த வகையில தர்ம கர்மாதிபதி யோகம்ன்றது நம்பர் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம் தான். இந்த விருச்சிக லக்னத்துக்கு ஒளிக்கிரகங்களாக ரெண்டு பேருமே வர்றதுனால மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை. ஆனால் விருச்சிக லக்னத்துக்கு சற்று முன்கோபம், வேகம் இருக்கிறதுனால இந்த யோகத்துல இருந்தாலும் இவர்களுடைய முன்கோபத்தினால இவர்களே அந்த யோகத்தை சற்று குறைத்துக் கொள்வார்கள். இதில் 5ஆம் அதிபதி சேரும்போது சக்கரவர்த்தி யோகத்தையும் ஏற்படுத்தும். அதாவது நாடாளும் யோகம், சக்கரவர்த்தி யோகம், அரசாள யோகம், இது போன்ற யோகத்தெல்லாம் இந்த 5, 9, 10 அதிபதிகள் இணைவு, சேர்க்கை, பார்வை இருக்கிறதுனால ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது. அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான சூரியன், 10ஆம் அதிபதியான புதன். தனுசு லக்னத்தை பொறுத்தவரை புதன் வந்து பாதகாதிபதியாக வருவார். இதுல 5ஆம் இடம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு, 12ஆம் இடத்துக்கும் செவ்வாய் அதிபதியாக வருவார். இந்த சூரியனும் புதனும் இன்னொரு கிரகம் இருக்கு, சுக்கிரன். இது மூணுமே வந்து முக்கூட்டு கிரகம். இவர்கள் வந்து ரெண்டு வீடு தான் வந்து நகர முடியும், ஒருவரை விட்டு ஒருவர் பிரிய முடியும். மற்றபடி நிறைய வீடுகள் இவர்களுக்குள் வித்தியாசம் வராது, பிரிஞ்சு இருக்க முடியாது. ஏன்னா இது முக்கூட்டு கிரகம், ஒன்றன் பின் ஒன்றாக செல்லக்கூடிய கிரகம். ரெண்டு வீடுகள் தான் தள்ளி இருக்கலாம். அந்த வகையில இந்த தனுசு லக்னத்திற்கு புதன் பாதகாதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வராது. அப்போ இந்த 9ஆம் அதிபதி சூரியன், 10ஆம் அதிபதி புதன் இவர்கள் இணையும் போது கண்டிப்பா அந்த யோகத்தை தடை செய்வார்கள். முழுக்க முழுக்க தடையாயிடும். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா தொழிலையும் பாதிக்கும், தந்தை வழி உறவுகளையும் பாதிக்கும், ஆன்மீகத்துல நாட்டம் இருக்காது, சாஸ்திரங்களில் நம்பிக்கை இருக்காது. ஆக முடிந்தவரை சூரியனும் புதனும் தனித்தனியாக இருப்பது மிகச் சிறப்பு. இதுல சூரியனும் புதனும் பக்கத்து பக்கத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்போது சூரியன் சிம்மத்துல ஆட்சி பெறலாம், புதன் கன்னியில உச்சம் பெறலாம். இப்படி இருந்துட்டா மிகச்சிறந்த ராஜயோகம் தான். அதற்கு மாறாக சூரியனும் புதனும் ஒன்னா சேர்ந்துட்டால் தொழிலையும் கெடுத்துக்குவாங்க, இவர்கள் பார்க்கக்கூடிய வேலையும் கெடுத்துக்குவாங்க, திருமண வாழ்க்கையும் கெடுத்துக்குவாங்க. இது தந்தையையும் பாதிக்கும், தந்தை வழி உறவுகளையும் பகையை உண்டாக்கும். அது போன்ற அமைப்பு தான் இந்த தனுசு லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் கொடுக்கக்கூடிய பலன். அடுத்து மகர லக்னம். மகர லக்னத்திற்கு 9, 10 அதிபதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும். இவங்க ரெண்டு பேரும் இணையலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இணையலாம். 9ஆம் இடத்துல இணையலாம், 10ஆம் இடத்துல இணையலாம், 5ஆம் இடத்துல இணையலாம். இவர்கள் புதனும் சுக்கிரனும் 3, 6, 8, 12 மற்றும் பாதகம், 11ஆம் இடம் பாதகம் மகர லக்னத்துக்கு. இந்த இடங்களில் இருக்கக்கூடாது.
மற்ற இடங்களில் இருக்கலாம். ஆனால் சூரியனோட இவர்கள் ஒட்டி வருவதனால் அஸ்தங்கம் ஆகக்கூடாது. ரெண்டு பேரும் கிரக யுத்தம் ஆகக்கூடாது. அப்படி இருந்தால் இந்த யோகம் செயல்படாது. மகர லக்னத்தை பொறுத்தவரை தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு. புதன் சாஸ்திரம், கல்வி, 9ஆம் இடம் ஆன்மீகம், பேச்சாற்றல், சுக்கிரன் வாகன யோகம், தொழில் வேலை உத்தியோகத்தில் சிறந்த உயர்ந்த நிலை, சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவர்கள் கெடாமல் இருக்க வேண்டும். மகர லக்னத்தை பொறுத்தவரை. மகர லக்னத்தை பொறுத்தவரை புதன் 6ஆம் அதிபதியாக வர்றதுனால சிறு தடைகள் உண்டாகும். அந்த தடைகளையும் மீறி இந்த யோகத்தை ஜாதகர் பெற்று விடுவார். அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்திற்கு தர்மஸ்தானாதிபதி சுக்கிரன், கர்மஸ்தானாதிபதி செவ்வாய். இவர்கள் ரெண்டு பேரும் இணையலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இணையலாம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்படும். இந்த கும்பலக்னத்திற்கு செவ்வாய் 9ஆம் இடத்துக்கு போகலாம், சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வரலாம். இவர்கள் இருவரும் இணைந்து கேந்திரம் திரிகோணங்கள் நின்றாலும் 9 10ஆம் இடங்களில் நின்றாலும் மிகச்சிறப்பான ஒரு யோகத்தை கொடுப்பார்கள். இந்த யோகத்தினால் செவ்வாயின் காரகத்துவமான பூமி, நிலம், சுக்கிரனுடைய காரகத்துவமான வாகனம், வீடு, மருத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துல மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இதுல மாளவிய யோகம் உண்டு. அடுத்தது ருச்சக யோகம், இதுவும் உண்டு. இதுல 5ஆம் அதிபதியான புதன் சேரலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேருவார். ஏன்னா கும்பலக்கணத்துக்கு புதன் அஷ்டமாதிபதியாகவும் வருவார். அந்த வகையில புதன் சேராமல் 9 10 அதிபதிகள் மட்டும் சேர்ந்தால் சிறப்பான தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஜாதகர் அனுபவிப்பார். இந்த வகையில மருத்துவம் சார்ந்தது, மோட்டார் வாகனம், கம்ப்யூட்டர் சார்ந்தது, இது போன்ற வேலையில மிகச்சிறந்த உயர்ந்த ஒரு பதவியை கொடுக்கும். அடுத்தது மீனலக்னம். 9ஆம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி குரு. ரெண்டு கிரகமும் ஒன்றா சேரலாம். மிகச்சிறந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கும். இதுல வந்து குரு அப்படின்றதால முழுக்க முழுக்க ஆன்மீகத்துல தான் இந்த மீன லக்கணத்துக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். கோவில் கட்டுதல், குளம் வெட்டுதல், மக்களுக்கு சேவை செய்தல், சிறந்த ஒரு அரசு மற்றும் அரசியல் இவர்களுடைய வாழ்க்கை ஒன்று ஆன்மீகத்தை நோக்கி போகும், அல்லது மக்களுக்கு சேவை செய்தல் என்பதை நோக்கி தான் இவருடைய வாழ்க்கை நகரும். இந்த கிரக இணைவு தொடர்பு சேர்க்கை பார்வை இப்படி இருந்துச்சுன்னா அந்த வகையில மீனலக்கணத்தை பொறுத்தவரை தர்ம கர்மாதிபதி யோகம் மிகச் சிறப்பாக செயல்படும். இதுல ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இணைந்திட்டால், சந்திரன் ஒரு ஒளி கிரகம். இவர்களுடைய வாழ்க்கை ஒளி மிகுந்த பிரகாசம் உள்ள வாழ்க்கையாக இருக்கும். இந்த தர்ம கர்மாதிபதியுடன் இந்த ஐந்தாம் அதிபதி சந்திரனும் இணைந்து விட்டால் மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். இவர்கள் எக்காரணம் கொண்டும் அடிமை வேலைக்கு செல்ல மாட்டார்கள். பொதுவாக இந்த யோகம் தடைப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் ஆன்மீகத்திலே நாட்டம் வராது, சாஸ்திரத்திலே நம்பிக்கை இருக்காது. கோயிலுக்கு போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னாலும் வரமாட்டாங்க. ஜோதிடம் பார்த்து பலன் சொன்னாலும் எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா 5, 9, 10 கெட்டு போச்சு அப்படின்னா எதுலேயுமே ஒரு நம்பிக்கை இருக்காது. அந்த வகையில இந்த வீட்டு அதிபதிகள் கெடாமல் இருந்தால் அனைத்திலும் நம்பிக்கை உண்டு. ஆன்மீக நம்பிக்கை, ஆன்மீக நாட்டம், சாஸ்திர நம்பிக்கை, சாஸ்திரத்தை கற்றும் கொள்வார்கள் இவர்கள். இது தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய பலனாக இருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்கள் நல்ல வழியில் வருமானத்தை ஈட்டுவார்கள், சிறப்பான யோகத்தை அடைவார்கள். அதாவது கேந்திரங்களில் 10வது கேந்திரம் மிக வலிமை உடையது. கோணங்களில் 9வது திரிகோணம் மிகவும் வலிமையுடையது. எனவே இவர்களுடைய 9, 10 அதிபதிகளுடைய இணைவு தொடர்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த ராஜயோகத்தை கொடுக்கும். அதில் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் அரசாளும் யோகம், நாடாளும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் இந்த இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்றிருக்கும் போது பாவ கிரகங்களுடைய பார்வை இருக்கக்கூடாது, ராகு கேதுக்களுடைய பார்வை இருக்கக்கூடாது. இந்த யோகத்தை முழுமையாக 100% அனுபவிக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், விருச்சக லக்னம். என்ன காரணம் அப்படின்னா ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி, அதாவது தர்மஸ்தான அதிபதியும் கர்மஸ்தான அதிபதியும் சனி பகவான் ஒரே கிரகம். இதுல 5ஆம் அதிபதி புதன், இவருக்கு வேற எந்த அசுப ஆதிபத்தியமும் கிடையாது. 2க்கும் 5க்கும் அதிபதி புதன், 9க்கும் 10க்கும் அதிபதி சனி.
இந்த யோகம் இயற்கையாகவே இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும்தான் உண்டு. 12 லக்னங்களில் இயற்கையாகவே தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா அது ரிஷப லக்னத்துக்கு மட்டும்தான் 100% செயல்படும். அடுத்தது 99% அனுபவிக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்திற்கு சூரியனும் சந்திரனும் தர்ம கர்மாதிபதிகளாக வருவாங்க. 9ஆம் அதிபதி சந்திரன், 10ஆம் அதிபதி சூரியன். இந்த ரெண்டு கிரகமும் அஸ்தங்கமும் ஆகாது, கிரகயுத்தமும் ஆகாது. இரண்டு பேரும் ஒளி மிகுந்த கிரகங்கள். அந்த வகையில 99% இந்த விருச்சிக லக்னம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை அனுபவிப்பார்கள். ரிஷப லக்னம் 100% அனுபவிக்கும். வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்திலையும் இது போன்ற கிரக சேர்க்கை பார்வை தொடர்பு இருக்குதான்னு பாருங்க. இருந்துச்சுன்னா அவர்களுடைய தசை புத்தி காலத்துல மிகச் சிறப்பான யோகத்தை கொடுப்பார்கள். நன்றி, வணக்கம்.